ஒரு முக்கியமான விஷயம் மச்சி, அந்த சீடியை கூட.
ஆத்துல தான் முக்கியமான விஷயமா என்ன?
எப்பா சேல்ஸு, இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்.
ஆ பிஎஃப் அபிஷ்டு இதுவே ஓப்பனா தானடா இருக்கும்.
அதனால தான்டா பார்க்கணும்.
ஐயோ எனக்கு கூச்சமா இருக்குமே, என்னடா இது?
ஐயா, உன்னை பிஎஃப்ல நடிக்க சொன்னோம், சிடி தானே திறந்து காட்ட சொன்னோம். போடுற
மச்சான் கஸ்டமர் வர டைம்டா, புரிஞ்சுக்கோடா.
அடா சீ போடு. டேய் கார்த்தி, நேக்கு என்னவோ இது காஞ்சிபுரம் குருகுல் சிடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ டேய்,
இல்லடா மச்சான், கண்டிப்பா இது சகிலா படமா தான் இருக்கும்.
ம், அதுக்கே வாய் அப்படி பொழக்கிற, மூடின்னு போடு.
நோக்கு என்னடா தெரியும் என் ஃபீலு.
என்னது பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா? டேய், உன் ஆளுக்கு எதனா அறிவுக்குதாடா? பிஎஃப்னு எங்களெல்லாம் கிளப்பி விட்டுட்டு வெறும் பித்தளை சொம்பு மூஞ்சி ஃபோட்டோங்களா போட்டுக்குது பாரு. என் டென்ஷனையே இறக்கிட்டீங்களேடா.
பார்க்கு பீச்சுன்னு எல்லா இடமும் போகணும். உன் கூடவே சுத்தணும். டெய்லி லவ் மெசேஜா அனுப்பணும். என்ன இப்படி பாக்குறீங்க?
ஆ இவளா இவாளா அப்புறம் தெரியும் நோக்கு.
நான் லவ் பண்ற பொண்ணுடா.
ஆ இந்த பொண்ணியா?
யார் நீங்க?
சென்சஸ் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன் மேடம்.
ஏன் சொல்ல வாங்க
ம் சரி சிவா, வரேன் மேடம்.
வாங்க. ஆப்பிள் சாப்பிட்றீங்களா?
No thanks.
ம்.
ஆத்துல யார் யாரெல்லாம் இருக்கேள்?
நான் அப்பா, அம்மா, அண்ணா, அண்ணி, boy friend, girl friend.
Hello hello, இது கவர்மெண்ட் கணக்கானோ? ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரு வயசு மட்டும் சொல்லுங்க.
அப்பா பேரு ஜான்சன், வயசு முப்பத்தெட்டு. அம்மா பேரு லிஸி, வயசு முப்பத்தஞ்சு. அண்ணா பேரு ஜான்சன், வயசு முப்பத்தெட்டு. அண்ணி பேரு லிஸி, வயசு முப்பத்தஞ்சு.
என்னது எல்லாருக்கும் ஒரே பேர் ஒரே வயசா இருக்கே?
எனக்கு எங்கள் அப்பா, அம்மா, பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாமே எங்கள் அண்ணனும் அண்ணியும் தான்.
உங்க சென்டிமெண்ட்டை தூக்கி குப்பையில போடுங்க.
ம். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன இங்க வச்சு கேட்கிறாள்?
சரி, இப்போ சொல்லு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடும்.
ஏன்? ஓ,
நல்ல பொண்ணா பார்த்து நிறைய டௌரி வாங்கலாம்ல, அப்பதானே பிறக்க போற குழந்தைக்கு சேஃப்டியா இருக்குமா?
எழுந்துரு.
கடவுளே, நேர்மை சரியில்லையோ?
உனக்கே இவ்வளோ இருக்கிறப்போ எங்க அண்ணனுக்கு எவ்வளோ இருக்கணும்? எங்க அண்ணன் ஒரு பேங்க் ஆஃபீஸர். எங்க அண்ணனும் அண்ணியும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அவங்க இது வரைக்கும் குழந்தைய பத்துக்கல. ஏன் தெரியுமா?
சொன்னாதானே எனக்கு தெரியும்.
எனக்கு பத்து வயசு இருக்கிறப்போ என் அப்பாவும் அம்மாவும் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அன்னிலிருந்து என் அப்பா, அம்மா, கேர்ள் ஃப்ரெண்ட், பாய் ஃப்ரெண்ட் எல்லாமே என் அண்ணனும் அண்ணியும் தான். என்ன தான் அவங்க குழந்தையா நினச்சி வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்க சென்டிமெண்ட்ஸ் பத்தியா தப்பா பேசுற?
சாரி மேடம், தெரியாம பேசிட்டேன்.
இனிமே எங்கேயாவது தப்பா பேசுன மொவ்வனே.
ஆ மச்சான் வேணாண்டா, அவ பொண்ணே கிடையாது, பூலான் தேவி. நோக்கம் அவளுக்கும் ஒத்தே வராது.
இன்னைக்கு இருக்க பொண்ணுங்கள பெத்த அம்மா அப்பாவே யாரும் மதிக்கிறது இல்ல. ஆனா அவ கூட பிறந்த அண்ணன் அண்ணியவே பெத்த அம்மா அப்பாவை நினைக்கிறான்னா அவ சென்டிமெண்ட்டை என்கரேஜ் பண்றதை விட்டுப்பட்டு ஏன்டா திட்டுறீங்க?
தம்பி சொன்னா கேட்கிற மூட்ல இல்ல, காதல் முத்தி கொடுத்து தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும்.
ஆமா, அவ அட்ரஸ் என்ன சொன்ன?
அசோக் நகர்ல பாரதிதாசன் காலனிடா, டோர் நம்பர் மறந்துடுத்தோ.
ம்.
சார் யாரை பார்க்கணும்?
சோனா.